அளவான வெயில், அளவான மழை, நீங்களும் நானும் உயிர் வாழ்வதற்கு ஒன்றுமே இல்லை. இந்த காற்று இல்லாவிட்டால் சுவாசிக்க முடியாது. ஆனால் இந்த காற்றின் வேகம் அதிகரித்தால் நீங்கள் இந்த இடத்தில் அமர முடியாது. ஆச்சரியம் பாருங்கள், பனி -40 டிகிரி பனி எங்கே வடதுருவத்தில் -40 டிகிரியில் வாழும் எஸ்கிமோக்கள், இயற்கையின் ஆச்சரியம் பாருங்கள், -40 டிகிரி பனி உறைந்து நிற்கும் இடத்தில் வாழும் எஸ்கிமோக்கள் பனியிலே இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு பனியால் கட்டிய வீடுகளிலே தான் வாழுகிறார்கள். பனியால் கட்டிய வீட்டிலே தான் மனிதன் பனியிலே இருந்து தன்னை காத்துக் கொள்ளுகிறான். அப்படியானால் இந்த பூமி எவ்வளவு கருணை மிக்கது. இந்த உலகத்தின் சராசரி உணவு, ஒரு நாள் உணவு தேவை என்று கணக்கிட்டால் உணவு தேவையில் 1/3 பங்கு மனிதனின் உணவு தேவையை உலகம் முழுவதிலும் இருக்கிற மனிதர்களின் உணவு தேவையில் 1/3 பங்கு உணவு தேவையை நிறைவு செய்வது எது தெரியுமா? கடல். கடல் மீன்கள், கடல் வாழ் உயிரினங்கள். ஒரு நாள், 2 நாட்கள், 3 நாட்கள் மனிதர்கள் கையில் அகப்படுவதில்லை என்று மீன்கள் தீர்மானித்தால், ஒரு நாள், 2 நாள், 3 நாட்கள் மனிதர்கள் கையில் அகப்படுவதில்லை என்று தீர்மானித்தால், தீர்மானித்த கணத்தில் நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்கள் பட்டினியால் மாண்டு போவார்கள். ஒவ்வொரு உயிரோடும் பின்னி பிணைந்தது பூமி. இந்த பால்வெளியில், அண்ட வெளியில் சூரியனுக்கு 3வது இடத்திலே இருக்கிறது பூமி. நியூட்டன் எழுதினார், என்ன தெரியுமா எழுதினார்? சூரியனுக்கும் பூமிக்குமான இடைவெளி என்பது தற்செயலானதல்ல என்று எழுதினார். அதன் பொருள் என்ன தெரியுமா? இப்போது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலே இருக்கிற தூரம் குறைந்தால் நீங்கள் என்ன ஆவீர்கள்? எரிந்து போவீர்கள். தூரம் அதிகமானால் என்ன ஆவீர்கள்? இருண்டு போவீர்கள். அப்படியானால் இருண்டு போகாமல், எரிந்து போகாமல் மிகச்சரியான தூரத்தில் பூமியும் சூரியனும் இயங்குவது தற்செயலானது அல்ல என்று எழுதினார் நியூட்டன். நல்ல வேளையாக எல்லா கிரகங்களுக்கும் ரோமானிய கிரேக்க கடவுள்களின் பெயரை சூட்டிய விஞ்ஞானிகள் பூமிக்கு மட்டும் ஆங்கிலத்தில் பெயர் சூட்டிவிட்டார்கள். ஜூபிட்டர், வீனஸ், மார்ஸ் என்றெல்லாம் பிற கிரகங்களுக்கு பெயர் வைத்த போது கிரேக்க லத்தீன் தெய்வங்களின் பெயரைத்தான் சூட்டினார்கள். நல்ல வேளையாக பூமிக்கு மட்டும் எந்த சாமியின் பெயரையும் சூட்டவில்லை. ஆமா, நான் சாமிகளின் மீது கோபத்தால் சொல்லவில்லை. ஏதாவது ஒரு சாமியின் பெயரை சூட்டி இருந்தால் அந்த இடம் எங்களுக்கு சொந்தம் என்று அதை இடித்து தகர்த்து அங்கு அங்கசாமிக்கு கோயில் கட்டுவதற்கு ஒரு கூட்டம் கிளம்புவதற்கு வழியில்லாமல் செய்த முன்னோர்களை நான் வணங்குகிறேன். இன்றைய ஆங்கிலத்தில் அல்ல, ஏறக்குறைய 800 ஆண்டுகளுக்கு முன்பே உருவான ஆங்கிலோ சாக்சன் என்று சொல்லப்படுகிற இப்போது உங்களால் வாசிக்க முடியாத ஆங்கிலத்தில் எர்த்தா, எர்த்தா என்றால் நிலப்பரப்பு என்று பொருள். அந்த நிலப்பரப்பு என்றைக்கு தோன்றியது? அதன் வயது என்ன? 3.5 பில்லியன் ஆண்டுகள். 3.5 பில்லியன் ஆண்டுகள் வயதில் மூத்த இந்த பூமிதான் எல்லா உயிர்களுக்கும் உணவு தருகிறது, தண்ணீர் தருகிறது. ஆனால் எங்கே மனிதனுக்கும் பூமிக்குமான இடர்பாடு வருகிறது தெரியுமா? மகாத்மா காந்தியின் பிறந்த நாளில் மகாத்மா காந்தியின் மேற்கோள் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், காந்தி ஒரு சுற்றுப்புற சூழலாளர் அல்ல. He is not an environmentalist. சுற்றுப்புற சூழலுக்கும் காந்திக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் ஒரு அரசியல்வாதி. ஆனால் காந்தி எழுதினார். என்ன தெரியுமா எழுதினார்? இன்றைக்கும் உலகில் பூமியை பாதுகாக்கும் இயக்கத்தை நடத்துகிறவர்கள் எல்லோரும் மேற்கோள் காட்டுகிற சில வார்த்தைகளை காந்தி எழுதிவிட்டு போனார். மிக அழகான வார்த்தையை காந்தி சொன்னார். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் தருவதற்கு போதுமான உணவு இந்த பூமியிடத்தில் இருக்கிறது.